நடிகை ஒருவர் அளித்த பாலியல் புகாரில் சீமானிடம் போலீசார் இப்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே சீமான் இன்று கைது செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இது தொடர்பாக அவரது தரப்பு வழக்கறிஞர் சங்கர் சில முக்கிய தகவல்களை தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக நடிகை ஒருவர் பாலியல் புகார் கொடுத்திருந்தார். அந்த நடிகை அந்த புகாரை வாபசும் பெற்றுவிட்டார். இருப்பினும் இது தொடர்பான வழக்கில் சென்னை ஹைகோர்ட் பாலியல் புகார் என்பதால் இது தீவிரமானது. தொடர்புடைய நடிகை புகாரை வாபஸ் பெற்றாலும் கூட போலீசாருக்கு தொடர்ந்து விசாரணை நடத்த அதிகாரம் இருக்கிறது. இது குறித்த விசாரணையை பனிரெண்டு வாரங்களில் முடித்து அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டது. அதன்படி போலீசார் மீண்டும் விசாரணையை தொடங்கினர். இந்த வழக்கில் சீமானை நேரில் விசாரணைக்கு ஆஜராகும்படி போலீசார் நேற்று சம்மன் அனுப்பியிருந்தனர். அதன்படி இப்போது சீமான் நேரில் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளார். இதற்கிடையே விசாரணையின் முடிவில் சீமான் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. இதற்கிடையேதான் புதிய தலைமுறை டிவி சேனலுக்கு பேட்டியளித்த சீமான் தரப்பு வழக்கறிஞர் சங்கர் சில முக்கிய தகவல்களை கூறியிருக்கிறார். சீமான் வழக்கு தொடர்பாக அவரது வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த வழக்கை பொறுத்தவரை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்றே போலீசார் நேற்று சம்மன் அளித்தனர். விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பை அளிக்கும் வகையில் சீமான் இப்போது ஆஜராகியிருக்கிறார். இந்த வழக்கு இரண்டாயிரத்து பதினொன்றில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு. ஆனால் புகார்தாரர் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் வழக்கை வாபஸ் பெற்றுவிட்டார். அதன் பிறகு சுமார் பதினோரு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மீண்டும் அந்த நடிகை புகார் கொடுத்திருக்கிறார். இது தொடர்பாக சீமான் இதே காவல் நிலையத்தில் ஆஜராகி விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பை அளித்தார். இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என நாங்கள் சென்னை ஹைகோர்ட் தொடர்ந்த வழக்கில் பனிரெண்டு வாரங்களில் விசாரணையை முடிக்க போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி விசாரணைக்காகவே சீமான் போலீஸ் நிலையம் வருகிறார். இதில் புதியதாக எதுவும் நடக்கப் போவதில்லை. இதில் சீமான் தரப்பு விளக்கத்தை போலீசார் பதிவு செய்வார்கள். தேவைப்பட்டால் நாங்கள் எழுத்துப்பூர்வமாகவும் விளக்கம் தருவோம். இந்த விசாரணையின் முடிவு எப்படி இருக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஆனால் இது போன்ற வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தில் பலமுறை தெளிவான தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதாவது இருவர் முழு சம்மதத்துடன் இருந்தால் அது குற்றமாகாது என்பதை உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. எனவே அதை வைத்து பார்க்கும்போது தீவிர நடவடிக்கை எதுவும் இருக்காது என்று நினைக்கிறேன். புகார்தாரரை தெரியாது என்றோ அவரை பார்த்ததே இல்லை என்றோ சீமான் ஒரு காலத்திலும் சொன்னது கிடையாது. ஏனென்றால் சீமான் இயக்கத்திலேயே அவர் நடித்திருக்கிறார். எனவே அவரை தெரியாது என்று சீமான் ஒருபோதும் சொல்லியது இல்லை. ஆனால் அவர் அளித்த புகாரில் சொல்லப்பட்ட விஷயங்கள், புகார்கள் ஆகியவை அவர் சொல்லிய விதத்திலும் எதுவும் நடக்கவில்லை. அனைத்துமே பொய் என்பதே எங்கள் வாதம் என கூறியிருக்கிறார்.
பாபு பாபு லெஃப்ட் போ, லெஃப்ட் போ பாபு, பாபு காம்பவுண்ட் ஓரமா போடா, லெஃப்ட் போடா.